எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் வேண்டுமென்று விரும்புகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு தேவை எழுப்பதை நாயகன் இயேசு. வேதாகமத்தை வாசிக்கும்போது தர்க்கத்திற்காகவும் விவாதம் செய்வதற்காகவும் வேதத்தை படிப்பவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். சிலர் எதற்கெடுத்தாலும் வேதாகம வசனங்களை சுட்டிக்காட்டி தங்கள் காரியத்தை நியாயப்படுத்துவார்கள். இது தவறு என்று தெரிந்தும் சிலர் துணிகரமாக இச்செயலினை தொடர்ந்தது மிகவும் வேதனையானது. நெகேமியா நீலகந்த கோரே சாஸ்திரி என்பவர் இந்து வேத சாஸ்திரங்களில் புலமை பெற்றவர். கோங்கணி நாட்டு பிராமண வம்சத்தவர். சுவிசேஷ ஊழியர்களோடு சாமர்த்தியமாய் பேசி அவர்களை தோல்வியடைய செய்யும்படி முயற்சிப்பது இவரது வாடிக்கையான வழக்கம். இவ்விதமாக இவர் வேதாகமத்தை படித்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்தை வாசிக்க நேரிட்டது. ஆம், எவரையும் கிறிஸ்துவின் பால் ஈர்க்கும் இவ்வசனங்கள் நீலகந்த சாஸ்திரியின் உள்ளத்தில் பலமாக கிரியை செய்ய ஆரம்பித்தது. இது தெய்வ வசனம் என உணர்ந்தார். இருதயத்தில் இயேசுவுக்கு இடம் தந்தார். முதலில் வெளியரங்கமாக இயேசுவை குறித்து சாட்சியிட பயந்த இவர் தன் தந்தையின் ஆலோசனையை நாடினார். அவரோ இவரை மூடன் என்று எள்ளி நகையாடினார். ஆனால் சிலுவையின் வல்லமை இவரை முழுமையாக ஆட்கொண்டது. ஞானஸ்நானம் பெற்று பகிரங்கமாய் இயேசு கிறிஸ்துவின் சீடரென சாட்சி பகர்ந்தார். தன் சகோதரனையும் மனைவியையும் அப்படியே கிறிஸ்துவண்டை கொண்டு வந்தார். பண்டிதர் ராமாபாயை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்திய பெருமையும் இவரையே சாரும். ஏழையோடு ஏழையாக தன் வாழ்வை ஆரம்பித்து அவர்களுக்கு தன் வாழ்வால் போதனை செய்தார். சத்தியத்தை தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் போதிப்பதில் இவர் வல்லவர், சிறந்தவர். இங்கிலாந்துக்கு சென்ற இவர் இந்திய திருநாட்டின் சுவிசேஷ பணிக்கு தேவைகள் என்ன என்பதையும் அவைகளின் முறைகளையும் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்தியர்களுக்கு இந்தியர்களின் முறையில் சுவிசேஷம் அறிவிப்பதில் ஆர்வம் கொண்டவர். பல புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். ஆண்டவர் மேலேயே நம்பிக்கை வைத்த இவர் தேவ சமாதானத்தோடே தன் வாழ்நாளை முடித்து கொண்டார். அன்பரே, வேதாகமத்தை படிக்கும்போது நம் மனதில் ஏற்படும் மாற்றங்கள் தான் என்ன என்பதை யோசிப்போம். சுவிசேஷ வேலைகள் இந்தியாவில் பலப்பட இந்திய குருக்கள் அதிகம் அவசியம் என்று அந்நாளிலே கோரே சாஸ்திரியார் கூறினார். ஆண்டவரே, மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க எனக்கு கற்றுத்தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.